ஒரு புலி தூங்கிட்டு இருக்கு. ஒரு கழுதை அந்த பக்கமாக வந்ததுக்கு, இந்த சில பேருக்கு எப்போவாவது யாருக்கிட்டையாவது வம்பு இழுக்கலாம்னு தோணும் பாருங்களேன், காரணமே இருக்காது, வம்பு இழுக்கலாம். இந்த புலிகிட்ட வந்து அந்த கழுதை புலியை சீண்டி, அங்கே புல் நிறைய விளைஞ்சிருக்கு பாரு, அந்த புல்லுலாம் ப்ளூ கலரில் தானே இருக்குன்னு கேட்டுச்சு. எங்கள் புல் எங்கேயாவது ப்ளூ கலரில் இருக்குமா? புலி சொல்லிச்சு, ஏய் தூங்க விடு என்ன, அது பச்சை கலர், உனக்கு கண்ணு சரியில்லை பார், நல்லா பார், அது ப்ளூ கலர். இது சொல்லிச்சு, அது சொல்லிச்சு, இது என் தூக்கத்தை கெடுக்கிறேன்னு சத்தமாக ஒரே சண்டை ஆகிட்ட உடனே அங்கே காட்டில் இருக்க மற்ற விலங்கெல்லாம் வந்து இது என்னடா இதுங்க ரெண்டு பேர் கூட பிரச்சனை ஆயிடுச்சேன்னு காட்டுக்கு ராஜா சிங்கத்துக்கிட்ட கூட்டிகிட்டு போனான். இப்போ சிங்கத்துக்கிட்ட இந்த பிரச்சனை போகுது. என்ன பிரச்சனை? புல்லு பச்சை கலரா ப்ளூ கலரா? கழுதை சொல்லிச்சு, கேட்டுது சிங்கத்துக்கிட்ட, ராஜா நீங்களே சொல்லுங்க, புல்லுலாம் ப்ளூ கலர் தானே? ஆமான்னு அடிச்சு ராஜா. ஆமாம் ப்ளூ கலர் தான். கழுதைக்கு ஒரே சந்தோஷம். அப்ப நான் சொன்னது சரி, இப்பவே புலிக்கு தண்டனை கொடுத்து ஆகணும், இப்ப கொடுக்கணும் தண்டனை நீங்க. சிங்கம் பார்த்துட்டு மூணு நாளைக்கு புலி வாயை தரக்கூடாது, பேசக்கூடாது. கழுதைக்கு ஒரே சந்தோஷம் போயிடுச்சு. புலி இப்போ சிங்கத்தை கேட்டுச்சு, ராஜா இது எந்த விதத்தில் நியாயம்? புல் எங்கேயாவது ப்ளூ கலர் இருக்குமா? புல்லு பச்சை கலர் தானே. இப்போ சிங்கம் சொல்லிச்சு, புல்லு பச்சை கலர்னு உனக்கு தெரியும்ல, நீ ஏன் கழுதை கூட ஆர்குமெண்ட்டுக்கு போன? அது கழுதை, அதுக்கு அறிவு அவ்வளோதான். நீ அப்படி யாருட்டு போவியா? நீ புலின்றதை மறந்துட்டு கழுத கூட போய் பேசுற பார், அதுக்காகத்தான் மூணு நாள் நீ வாயை திறக்கக்கூடாதுன்னு தண்டனை. யார்கிட்ட என்ன பேசணும்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு அந்த சிங்கம் சொல்லிச்சான். நீங்கள் யாராவது நம்மக்கிட்ட தேவையில்லாம பேச வந்தால் நம்ம நினச்சிக்க வேண்டியது அது கழுதை, அதுக்கிட்ட போய் நம்ம ஏன் பேசிட்டு இருப்பானேன்னு நினச்சிட்டோம் வச்சுங்களேன், அதுதான் விவேகத்தோட எல்லை.